நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை. எல்லாரும் ஜெபத்துல வருவீங்களா? யாரும் அசையாம இருங்க ஒரு 2 நிமிஷம். நீரே ராஜா. இன்னொரு முறை கரங்களை உயர்த்தி, நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, இயேசுவே நீரே என் இரட்சகர், நீரே ராஜா, நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், உம்மை சேவிப்பேன் வாழ்நாள் எல்லாம், எனதெல்லாவற்றிலும் உம்மை நேசிப்பேன், எனதெல்லாவற்றிலும். ஒரு கடைசி எல்லாரும் சேர்ந்து அதை பாடும்போது உங்கள் சிந்தனைகளை ஏகப்படுத்துங்க. போகிற வேகம் எனக்கு தெரிகிறது. But let us close our eyes. Every hands lifted up. Concentrated ஒரு presence. இந்த முறை ஜனங்க சொல்லுவாங்க, உங்க கூட இருக்கிறவரை நாங்க பார்த்துட்டோம், அவரை போல விடுவிக்கிற ஒருவர் இல்லையே என்று சொல்வார். ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி, நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் ரட்சியும் கர்த்தாவே, நீரே. கரமுயர்த்தி நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை எல்லாம் எனதெல்லாவற்றிலும். என் பெலனான கோட்டை நீரே, என் தஞ்சம் நீங்க, என் கேடகம் நீங்க, என் தெய்வம் நீங்க, என் பாசம் உறவு நீங்க, எனக்கு எல்லாமே நீங்க, என் கஷ்டத்தில் நீங்க, என் வாழ்விலும் தாழ்விலும் நீங்க. உம்மோடு இருப்பதுதான் எங்கள் வாஞ்சை. இந்த உலகத்தில் துயரங்களும் தாக்குதல்களும் உண்டுப்பா, இதை ஜெயித்து நாங்கள் நிக்கணும். இன்னைக்கு என் சத்தத்தின் கீழ் நிற்கிற ஒருவர் கூட இந்த காலங்களில் உடைந்து விடக்கூடாது, சிதறிவிடக்கூடாது. அத்தனை பேரும் உயரங்களை கண்டிர வேண்டும்.
நீங்க நினைச்ச அந்த கரையில நிற்கும் வரைக்கும் வழிநடுகே உள்ள போராட்டங்கள் எல்லாம் முன்னே செல்லுகிற தெய்வமே எங்களுக்காய் செய்து முடிப்பீராக. தாமதங்களை கண்டு நாங்க அஞ்சலப்பா. எங்க விடிவு காலம் வருகிறது. கையை கொஞ்சம் இந்த பக்கமாய் நீட்டுங்களேன். The best season, உங்க குடும்பத்தினுடைய பொற்காலம், பொற்காலம் வந்தாயிற்று என்று ஜெபத்தோடு நான் அறிக்கை செய்கிறேன். சோராமல் இருங்கள், உற்சாகமாயிருங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எங்க பிள்ளைங்களை உங்க நாமத்தில் ஆசீர்வதிக்கும். ஷெக்கை நான் மூடட்டும்பா. தீயவன் சரீரத்தில் கூட எந்த அம்புகளையும் விதைத்து விடக்கூடாது. தீயவனுடைய எல்லா அந்தகாரங்களும் தூரம் நிற்கட்டும். போக வேண்டிய தூரம் வெகு தூரம்பா. வழியெல்லாம் உங்க பாதுகாப்பு இருக்கட்டும். ஒரு நாள் அந்த கரையில் நின்று கொண்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்து நீர் செய்த மகத்துவங்களை நன்றி ரட்சித்ததை நினைத்து நன்றி சொல்லுவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஓ தேவனுக்கு மகிமை. தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே. தேவனுக்கு மகிமை. மேல் மேலும் நேசிக்கிறேன். அக்கரையில் என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கரையில். உங்களை இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்புற மாதிரி இல்லை. இது அப்படியே எழுப்புதல் கியூ மூட்டமா இந்த பாட்டை பாடினா நான் ஆமேன்னு சொல்லிடுறேன். Oh, glory to God. Yeah, when I stand on that other shore, I will turn back and say how wonderfully you protected me, preserved me, blessed me, brought me. நன்றி உள்ளவங்க இருக்கீங்களா? Oh, glory to God. He has lifted me up. He has lifted me up. I lifted me up. And that's why I love more and more. I love him more and more. And when I stand across the other shore, I'll praise him more and ரெண்டு கரங்களை உயர்த்தி அக்கரையில் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கரையில் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். சேர்ந்து கரங்களை உயர்த்திய ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் பரிசுத்தவான திருச்சபையோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. You have a blessed month. See you.